கமல் ஆயுள்வேதா சிகிச்சை நிலையம், சுவிட்சர்லாந்தில் பதினைந்து வருடகால சேவை. அனைத்து உடல் உபாதைகளுக்குமான சிகிச்சை கேரள ஆயுள்வேத முறைப்படி மேற்கொள்ளப்படுகிறது.
சிகிச்சைக்கான கட்டணம் உங்கள் மருத்துவ காப்பீடு மூலம் செலுத்தும் வசதி உண்டு.
இப்பொழுதே அழையுங்கள். கமல் ஆயுள்வேதா சிகிச்சை நிலையம், சூரிச் மற்றும் பாசல் நகரில்.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் ஏ எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். ஆந்தில் சொலத்தூன் கான்டோனில் பெண் மர்ம மரணம், போலீசார் தீவிர விசாரணை. சூரிச் விமான நிலையத்தில் திருட்டுச் சம்பவங்கள், நான்கு பேர் கைது. சூரிச் ஓலிகானில் விநியோக ரோபோவின் செயல்பாடு நிறுத்தம். ஷெல்லன்பெர்க் பண்ணையில் பயங்கர தீ விபத்து, அனைத்து விலங்குகளும் பத்திரமாக மீட்பு. ஆர்காவ் ரூபஸ்வில் மேய்ச்சல் நிலத்திலிருந்து எட்டு ஆடுகள் திருட்டு.
சுவிஸில் வீடோ கடையோ ரெஸ்டாரண்டோ வாங்க வேண்டுமா? இப்போது உங்கள் கனவுகளை நிஜமாக்க நேரம் வந்துவிட்டது. குறைந்த வட்டி வீதத்தில் வீட்டுக்கடன், வங்கிக் கடன், காப்புறுதி தெளிவான விளக்கத்துடன். ஏற்கனவே நிராகரிக்கப்பட்டவர்களும் விண்ணப்பிக்கலாம். சுவிட்சர்லாந்தின் அங்கீகரிக்கப்பட்ட காப்புறுதி முகவர் விடிஎஸ் பினான்ஸ். இலவச ஆலோசனைக்கு இப்பவே அழையுங்கள்.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து.
தொடர்வன விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் சொலத்தூன் கேண்டோன் ஃபெல்ப்ரூனன் பகுதியில் உள்ள ஒரு குடியிருப்பு கட்டிடத்தில் செப்டம்பர் ஏழாம் தேதி காலை ஒரு பெண் கடுமையான காயங்களுடன் கண்டெடுக்கப்பட்டார். அவரை மீட்க மேற்கொள்ளப்பட்ட முயற்சிகள் பலனளிக்கவில்லை. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சிறிது நேரத்தில் அவர் உயிரிழந்தார். இந்த மர்மமான மரணம் தொடர்பாக சொலோத்தூன் கண்டோனல் காவல்துறை விசாரணையை தொடங்கியுள்ளது. காலை ஆறு பதினைந்து மணியளவில் கண்டோனல் காவல்துறைக்கு இந்த சம்பவம் குறித்து அவசர அழைப்பு வந்துள்ளது. உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்த மீட்புக் குழுவினர் கடுமையாக காயமடைந்த நிலையிலிருந்த பெண்ணை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். இருப்பினும் மருத்துவர்களின் தீவிர முயற்சிகளுக்கு பிறகும் அவரது உயிரை காப்பாற்ற முடியவில்லை. காவல்துறை இந்த சம்பவத்தின் பின்னணி மற்றும் காரணங்களை அறிய விசாரணையை மேற்கொண்டு வருகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக தகவல் அறிந்தவர்களை காவல்துறை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொண்டுள்ளது. இந்த மரணத்தின் சூழ்நிலைகளை தெளிவுபடுத்துவதற்கு கண்ணூடான சாட்சிகளின் உதவி மிகவும் முக்கியமானது என்று சொலத்தூன் கண்டோனல் காவல்துறையின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்தார். சம்பவம் நடந்த இடத்துக்கு அருகில் இருந்தவர்கள் அல்லது ஏதேனும் சந்தேகத்துக்குரிய நடவடிக்கைகளை கவனித்தவர்கள் உடனடியாக காவல்துறையை தொடர்பு கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். பெல்ப்ரூனன் பகுதியில் இந்த மரணம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அமைதியான குடியிருப்பு பகுதியில் இதுபோன்ற ஒரு சம்பவம் நிகழ்ந்தது உள்ளூர் மக்களிடையே கவலையை உருவாக்கியுள்ளது. இந்த மரணத்துக்கு பின்னால் உள்ள காரணங்கள், இது ஒரு விபத்தா, குற்றச் செயலா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என்பது குறித்து தற்போது எந்த தகவலும் உறுதிப்படுத்தப்படவில்லை. காவல்துறையின் விசாரணை தற்போது ஆரம்ப கட்டத்தில் உள்ளது. பிரேத பரிசோதனை மற்றும் சாட்சிகளின் தகவல்கள் மூலம் இந்த மரணத்தின் முழு விவரங்கள் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக மேலும் தகவல்கள் கிடைக்கும் போது அவை பொதுமக்களுக்கு தெரிவிக்கப்படும் என்று காவல்துறை உறுதியளித்துள்ளது. கண்டோனல் காவல்துறை கடந்த வெள்ளிக்கிழமை முதல் குளோட்டன் விமான நிலையத்தில் நடந்த திருட்டுச் சம்பவங்களை தொடர்ந்து நான்கு பேரை கைது செய்துள்ளது. மூன்று பெண்கள் பல ஆயிரம் சுவிஸ் பிராங்குகள் மதிப்புள்ள புகையிலை பொருட்களை திருடியதாகவும் ஒரு ஆண் நகைகளை திருடியதாகவும் சந்தேகிக்கப்படுகிறது. வெள்ளிக்கிழமை பிற்பகல் விமான நிலையத்தில் உள்ள டியூட்டி ஃப்ரீ கடையில் இரண்டு பெண்கள் சந்தேகத்துக்கு இடமளிக்கும் வகையில் நடந்து கொண்டதாக காவல்துறை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காவல்துறையினர் நடத்திய பரிசோதனையில் அவர்களிடம் திருடப்பட்ட பொருட்கள் இருப்பது கண்டறியப்பட்டது. மேலும் விசாரணையின் மூலம் இந்த திருட்டில் தொடர்புடைய மற்றொரு பெண்ணையும் காவல்துறையினர் கண்டுபிடித்தனர். இவர்கள் மூவரும் சேர்ந்து பன்னிரண்டாயிரம் சுவிஸ் பிராங்குகளுக்கு மேல் மதிப்புள்ள புகையிலை பொருட்களை திருடியதாக தெரிகிறது. கைது செய்யப்பட்ட மூன்று பெண்களும் ருமேனிய நாட்டைச் சேர்ந்தவர்கள் ஆவர். அவர்கள் இருபத்தி இரண்டு முதல் முப்பத்து ஐந்து வயது வரை உள்ளவர்கள் என்றும் இவர்கள் மீது திருட்டு குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் தெரிய வருகிறது. நேற்று காலை விமான நிலையத்தின் நுழைவு பகுதியில் நடந்த பரிசோதனையின் போது நகைகளை திருடியதாக சந்தேகிக்கப்படும் ஒரு ஆண் கைது செய்யப்பட்டார். இந்த அறுபத்து ஏழு வயது போலந்து நாட்டவர் சமீபத்தில் ஒரு நகைக்கடையில் நடந்த திருட்டுச் சம்பவத்தின் குற்றவாளியின் விவரங்களோடு பொருந்துவதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இவர் இரண்டு லட்சம் சுவிஸ் பிராங்குகளுக்கு மேல் மதிப்புள்ள நகைகளை திருடியதாக சந்தேகிக்கப்படுகிறார். சூரிச் கண்டோனல் காவல்துறை விமான நிலையத்தில் பயணிகளின் பாதுகாப்பையும் வணிக நிறுவனங்களின் பொருட்களின் பாதுகாப்பையும் உறுதி செய்ய தொடர்ந்து கண்காணிப்பு மற்றும் பரிசோதனைகளை மேற்கொண்டு வருகிறது. இந்த கைதுகள் குற்றச் செயல்களை தடுக்கவும் குற்றவாளிகளை விரைவாக கண்டறியவும் காவல்துறையின் திறனை வெளிப்படுத்துகின்றன. மேலும் விவரங்களுக்கு விசாரணை முடிவடையும் வரை காவல்துறை காத்திருக்க வேண்டும் என்று அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த சம்பவங்கள் தொடர்பாக மேலதிக தகவல் கிடைக்கும் போது அவை பொதுமக்களுக்கு தெரிவிக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. லீக்டன்ஸ்டைனில் ஷெலன்பர்க் பகுதியில் உள்ள ஒரு பெரிய கால்நடை தொழுவத்தில் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் எண்பது பசுக்கள் மற்றும் பதினைந்து கன்றுகள் இருந்த தொழுவம் முற்றிலுமாக எரிந்து நாசமானது. அதிர்ஷ்டவசமாக லீக்டன்ஸ்டைன் தேசிய காவல்துறை பண்ணை உரிமையாளர் மற்றும் அருகிலுள்ள மக்களின் உடனடி மற்றும் தைரியமான முயற்சிகளால் அனைத்து விலங்குகளும் பத்திரமாக மீட்கப்பட்டன. லீக்டன்ஸ்டைன் தேசிய காவல்துறையின் முதல் ரோந்து படை சம்பவ இடத்துக்கு வந்த பொழுது தொழுவம் முழுவதுமாக தீயில் கருகிக் கொண்டிருந்தது. விரைவான மற்றும் துணிச்சலான செயல்பாடுகளால் காவல்துறை அதிகாரிகள், பண்ணை உரிமையாளர் மற்றும் உள்ளூர் மக்களின் உதவியோடு தொழுவத்தில் இருந்த அனைத்து எண்பது பசுக்கள் மற்றும் பதினைந்து கன்றுகளை பத்திரமாக வெளியேற்ற முடிந்ததென்று காவல்துறையின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சில விலங்குகளுக்கு லேசான காயங்கள் ஏற்பட்டன. ஆனால் அவை உட்பட அனைத்து மீட்கப்பட்ட விலங்குகளும் அருகிலுள்ள பண்ணைகளில் பாதுகாப்பாக தங்க வைக்கப்பட்டன. தீயணைப்பு வீரர்கள் தீ பரவி அருகிலுள்ள குடியிருப்பு வீடு மற்றும் அருகே உள்ள காட்டுப்பகுதி அடைவதை திறம்பட தடுத்தனர். குறைந்த நீர் அழுத்தம் காரணமாக தீயை அணைப்பதற்கு பல தீயணைப்பு படைகள் ஒருங்கிணைந்து நீர் விநியோகத்தை மேற்கொண்டன. மொத்தம் நூற்றுக்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள், லிக்டன்ஸ்டைன் தேசிய காவல்துறை அதிகாரிகள் மற்றும் எல் ஆர் கே மீட்பு சேவை பணியாளர்கள் இந்த பணியில் தீவிரமாக ஈடுபட்டனர். தீ விபத்துக்கான காரணம் இன்னும் தெளிவாகவில்லை. மேலும் இது தொடர்பான விரிவான விசாரணை நடந்து வருகிறது. தொழுவம் முற்றிலுமாக அழிந்துவிட்டதால் சொத்து சேதத்தின் மதிப்பு இன்னும் உறுதியாக மதிப்பிடப்படவில்லை. இந்த தீ விபத்து உள்ளூர் சமூகத்துக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருந்தாலும் அனைத்து விலங்குகளும் பத்திரமாக மீட்கப்பட்டமை அனைவருக்கும் ஆறுதலாக உள்ளது. லிக்டன்ஸ்டைன் தேசிய காவல்துறை, தீயணைப்பு படை மற்றும் மீட்பு சேவைகளின் ஒருங்கிணைந்த முயற்சிகள் இந்த அவசர கால சூழ்நிலையை திறம்பட கையாள்வதற்கு முக்கிய பங்கினை வகித்துள்ளன. சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரின் ஓலிகான் மாவட்டத்தில் கடந்த இரண்டு வாரங்களாக இயங்கி வந்த நாய் வடிவிலான விநியோக ரோபோவின் செயல்பாடுகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளன. இந்த நிறுத்தத்துக்கு சட்ட அடிப்படைகள் மற்றும் சுவிஸ் பெடரல் வீதிகள் அலுவலகத்தின் தொடர்ச்சியான விசாரணைகளில் உள்ள நிச்சயமற்ற தன்மை முக்கிய காரணமாகும். சுவிட்சர்லாந்தில் ஓட்டுநர் இல்லாத வாகனங்களுக்கான விதிமுறைகள் கடந்த மார்ச் ஒன்று முதல் நடைமுறையில் உள்ளன. இந்த விதிமுறைகளின்படி தன்னியக்க வாகனங்கள் முன் வரையறுக்கப்பட்ட பாதைகளில் மட்டுமே இயங்க அனுமதிக்கப்படுகின்றன. மேலும் அவை ஒரு கட்டுப்பாட்டு மையத்திலிருந்து தொடர்ந்து கண்காணிக்கப்பட வேண்டியிருக்கும். இருப்பினும் இந்த விநியோக ரோபோ ஒரு வாகனமாக வகைப்படுத்தப்பட வேண்டுமா என்பது குறித்த தெளிவின்மை நிலவுகிறது. ரோபோவை உருவாக்கிய ரிவர் நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி மார்க்கோ புஜலானி இந்த ரோபோ ஒரு வாகனம் அல்ல என்று வாதிடுகிறார். எங்கள் விநியோக ரோபோ தற்போதைய சோதனை கட்டத்தில் முற்றிலும் தொலைவிலிருந்து கட்டுப்படுத்தப்படுகிறது. இது தன்னியக்கமாக இயங்கவில்லை. எனவே இதற்கு வாகனங்களுக்கான அனுமதி தேவையில்லை என்று அவர் தெரிவித்தார். இந்த ரோபோ அறுபது கிலோகிராம் எடையுடன் மணிக்கு பதினான்கு கிலோமீட்டர் வேகத்தில் இயங்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. மற்ற நாடுகளில் இதுபோன்ற விநியோக ரோபோக்கள் வாகனங்களில் இருந்து வேறுபடுத்தி தனித்தனி சட்ட வகைப்பாடுகளின் கீழ் இயங்க அனுமதிக்கப்படுகின்றன. தற்போதைய சோதனை கட்டத்தில் இந்த ரோபோ முழுவதுமாக மனிதர்களால் தொலைவிலிருந்து கட்டுப்படுத்தப்படுகிறது. இது கபாப்கள் உள்ளிட்ட உணவுப் பொருட்களை விநியோகிக்க பயன்படுத்தப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் பார்க்கிங் பகுதிகள் மற்றும் நெடுஞ்சாலைகளில் தன்னியக்க ஓட்டுதல் அமைப்புகள் அனுமதிக்கப்பட்டாலும் இந்த ரோபோவின் சட்ட அந்தஸ்து குறித்து தெளிவான முடிவு எடுக்கப்படவில்லை. பெடரல் வீதிகள் அலுவலகம் இந்த விவகாரம் குறித்து ஆய்வு செய்து வருகிறது. ரோபோவின் பயன்பாடு ஒரு வாகனமாக வகைப்படுத்தப்பட வேண்டுமா அல்லது தனித்தனி வகைப்பாட்டின் கீழ் அனுமதிக்கப்பட வேண்டுமா என்பது குறித்து முடிவு எடுக்கப்பட வேண்டும். இந்த விசாரணைகள் முடியும் வரை ரோபோவின் செயல்பாடுகள் நிறுத்தப்பட்டுள்ளன என்று பெட்ரோவின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார். இந்த விநியோக ரோபோக்கள் நகர்ப்புறங்களில் விநியோக சேவைகளை மேம்படுத்துவதற்கு புதுமையான தீர்வாக கருதப்படுகின்றன. இருப்பினும் சுவிட்சர்லாந்தின் கடுமையான சட்ட விதிமுறைகள் மற்றும் பொது பாதுகாப்பு குறித்த அக்கறைகள் இத்தகைய தொழில்நுட்பங்களை அறிமுகப்படுத்துவதில் தடைகளை ஏற்படுத்துகின்றன.
ரிவர் நிறுவனம் இந்த ரோபோக்களை முழுமையாக தன்னியக்கமாக இயங்கும் வகையில் மேம்படுத்த திட்டமிட்டுள்ளது. ஆனால் தற்போதைய சோதனை கட்டத்தில் அவை மனித கட்டுப்பாட்டின் கீழ் மட்டுமே இயங்குகின்றன. எங்கள் குறிக்கோள் பாதுகாப்பான மற்றும் திறமையான விநியோக முறையை உருவாக்குவதாகும். சட்ட ஒழுங்குமுறைகள் தெளிவாக வரையறுக்கப்பட்டவுடன் இந்த தொழில்நுட்பத்தை முழுமையாக பயன்படுத்த முடியும் என்று விஜலோனி கூறினார். ஓலிகன் மாவட்டத்தில் இந்த விநியோக ரோபோவின் செயல்பாடு தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருந்தாலும் இது தொழில்நுட்ப முன்னேற்றத்துக்கும் சட்ட ஒழுங்குமுறைகளுக்கும் இடையிலான சவால்களை எடுத்துக் காட்டுகிறது. பெட்ரோவின் விசாரணை முடிவுகள் வெளியாகும் போது இந்த ரோபோக்களின் எதிர்கால பயன்பாடு குறித்து தெளிவான புரிதல் கிடைக்கும். மேலும் தகவல்களுக்கு பெடரல் வீதிகள் அலுவலகத்தின் அறிக்கைகளை எதிர்பார்க்கலாம். சுவிட்சர்லாந்தின் ஆர்காவ் கேண்டோனில் உள்ள ரூபஸ்வில் பகுதியில் ஒரு மேய்ச்சல் நிலத்திலிருந்து வெள்ளிக்கிழமை இரவு எட்டு ஆடுகள் திருடப்பட்டதாக தெரிய வந்துள்ளது. இந்த ஆடுகளின் மதிப்பு பல ஆயிரம் சுவிஸ் பிராங்குகள் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக ஆடுகளின் உரிமையாளர் காவல்துறையில் புகார் அளித்துள்ளார். ஆர்காவ் கேண்டோனல் காவல்துறை ஞாயிற்றுக்கிழமை வெளியிட்ட அறிக்கையின்படி இந்த திருட்டு சம்பவத்தின் சரியான சூழ்நிலைகள் இன்னும் தெளிவாகவில்லை. முதல்கட்ட விசாரணைகளில் மேய்ச்சல் நிலத்தை சுற்றியுள்ள வேலி அல்லது முள்கம்பிகள் எதுவும் சேதமடையவில்லை என்பதும் மின்சார வேலியின் மின்சாரம் துண்டிக்கப்படவில்லை என்பதும் தெரிய வந்துள்ளது. காவல்துறையின் ஊடக பேச்சாளர் அட்ரியன் பியரி மேய்ச்சல் நிலத்தில் எட்டு ஆடுகளுக்கு மேல் இருந்தன. ஆனால் திருடப்பட்டவை எட்டு ஆடுகள் மட்டுமே. இந்த ஆடுகள் தப்பியோடவில்லை என்பதற்கு எந்த அறிக்கையும் கிடைக்கவில்லை. எனவே இது ஒரு திருட்டு என உரிமையாளர் நம்புகிறார் என்று தெரிவித்தார். இந்த மேய்ச்சல் நிலம் ரூபஸ்வில் பகுதியில் உள்ள ஜூக்கர் மூலை எனும் இடத்துக்கு அருகே அமைந்துள்ளது. இந்த திருட்டு சம்பவம் குறித்து ஆர்காவ் கண்டோனல் காவல்துறை தீவிர விசாரணை தொடங்கியுள்ளது. ஆடுகளை திருடியவர்கள் எவ்வாறு மின்சார வேலியை தாண்டி வேலியை சேதப்படுத்தாமல் ஆடுகளை அழைத்துச் சென்றனர் என்பது குறித்து காவல்துறை ஆய்வு செய்து வருகிறது. இந்த சம்பவம் உள்ளூர் விவசாயிகளுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஆடுகளின் உரிமையாளர் இழப்பை சந்தித்துள்ளார். மேலும் இது ஒரு திட்டமிட்டப்பட்ட திருட்டாக இருக்கலாம் என்று பியரி கூறியுள்ளார். திருடப்பட்ட ஆடுகளின் மதிப்பு மேலும் இந்த சம்பவத்தின் பின்னணியில் உள்ள காரணங்கள் குறித்தும் மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. ரூபஸ்வில் பகுதியில் உள்ள விவசாயிகள் மற்றும் கால்நடை உரிமையாளர்களிடையே இந்த சம்பவம் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. மேய்ச்சல் நிலங்களில் கால்நடைகளை பாதுகாப்பது குறித்து உள்ளூர் சமூகத்தில் விவாதங்களும் எழுந்துள்ளன. காவல்துறை இதுபோன்ற சம்பவங்கள் மீண்டும் நிகழாமல் தடுக்க மேலதிக பாதுகாப்பு நடவடிக்கைகளை பரிசீலிக்குமாறு விவசாயிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளது. இந்த திருட்டு சம்பவம் தொடர்பாக காவல்துறையின் விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. மேலும் தகவல் கிடைக்கும் போது குற்றவாளிகள் குறித்த விவரங்கள் மற்றும் சொத்து இழப்பின் முழு அளவு பற்றிய அறிக்கைகள் பொதுமக்களுக்கு வெளியிடப்படும். உள்ளூர் சமூகத்தினர் இதுபோன்ற சம்பவங்களை தவிர்க்க காவல்துறையோடு ஒத்துழைக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர்.
சொந்த கம்பெனி தொடங்கலாம்னு இருக்கேன்.
ம்.
ஆனா எப்படி யார்கிட்ட பதிவு செய்யறதுன்னு தான் தெரியல.
என்கிட்ட இருக்கிற கம்பெனி கணக்கு வழக்கு பார்க்க ஒரு நம்பிக்கையான நிறுவனத்தை நான் தேடுறேன். அப்படியா? அப்படின்னா இருக்கவே இருக்கிறது நம்பிக்கையான நம்ம தமிழர் நிறுவனம் பி ஆர் த்ரோய்கேன் ஜிஎம்பிஎச்.
நிறுவனத்தை பதிவு செய்தல் முதல் கணக்காய்வு மற்றும் மேலும் பல சேவைகளுக்கு இப்பவே அழையுங்கள்.
P R Treuhand G M B H, உங்கள் முன்னேற்றத்தின் பங்காளி.
நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.